நூல் பரோட்டா, பன் பரோட்டா இதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த இடம் தான் திருத்துறைப்பூண்டி மடப்புரத்துல உள்ள ராயல் ரெஸ்டாரண்ட். உள்ள நம்ம கடகடன் உள்ள வந்து பார்த்தா எங்க அப்பா எனக்கு முன்னாடியே உட்காந்து அவங்களோட பர்த்டே ட்ரீட்டா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ட்ரீட் கொடுத்தாங்க. சரி, இதுதான் சான்ஸ், அவங்க தலையில பில்லை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்லேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பட்டர் நானை ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ண 5 நிமிஷத்துல நம்மளுக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அந்த பட்டர் நான் பாக்குறதுக்கு ரொம்பவே சாஃப்டா இருந்துச்சு. அதுல காடை கிரேவியை கொஞ்சோண்டு ஊத்தி அதை 4 மடிப்பு மடிச்சு அப்படியே அலேக்கா கையில பீடா மாதிரி எடுத்து கையில வச்சுக்கிட்டேன். அதை தின்னு பார்த்தா டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம எங்க அப்பாவுக்கு கொஞ்சோண்டு கொடுத்துருவோம், இல்லைன்னா பில்லை கட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பன் பரோட்டாவும் நூல் பரோட்டாவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நூல் பரோட்டா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேல கொஞ்சம் மலைச்சாரல் மாதிரி குருமாவை ஊத்திட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டேஸ்ட் பண்ணேன். இந்த ஹோட்டலோட பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நூல் பரோட்டா சொல்லுவேன். அப்புறம் பன் பரோட்டாவே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குருமா ஊத்தி அதை தின்னு பார்த்தேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. இந்த ஹோட்டல்ல நீங்க சாப்பிட்டு இருந்தா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.